என்ன இருந்தாலும் அவங்களுக்கு விளாடும் போது தானே சென்டர் விக்கெட் விளாடும் போது தான் அவங்களோட இது இருக்குன்னு சொல்லுறதுனால நான் மேட்சஸ் கேட்போம். அவரும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அப்படி அவங்களும் போய் பர்ஃபார்ம் போவானுங்க, விளாண்டு வருவானுங்க. ஏன்னா கெஸ்ட் பிளேயராக போகும்போது அவங்களுக்கு பெரிய சான்சஸ் இருக்காது. என்ன கொடுக்குறாங்களோ அதை பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சதீஷ் சாருக்கு அப்புறம் ஆசிப் ஆசிப்னு ஒருத்தர் அவர் வந்தார். அப்புறம் மகாலிங்கம்னு ஒரு கோச் வந்தாங்க. அவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் விஜய்னு ஒரு கோச்சு நம்ம சேலத்துல இருந்தா அப்படி கோவிட் டைமில். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிது. ஏன்னா ஃபுல் டைம் இது இருந்துச்சு. முத்து வந்தாப்படி, அதுக்கப்புறம் முத்து கோச் வந்தாப்படி. அதுக்கப்புறம் ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் சார் வந்திருந்தாப்பிடிங்க. நம்ம சீனியர் டீமில் விளாட்றாரு, சிட்டி டீமில். அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோச்சிங் லெவல் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா fitness level, fielding, batting, bowling எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு பசங்க இம்ப்ரூவ் ஆனாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆச்சு அகாடமி ஸ்ட்ரென்த்தும். அதுக்கு ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணானுங்க பசங்களும். அவங்களுக்கு மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா கிடைச்சிது, நிறையா பண்ணி கொடுத்தா அப்படி சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக மேட்சஸ் வெளியே போனாங்க, வெளியே டோர்னமெண்ட் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி போயிட்டே இருந்தானுங்க. அந்த இயர் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாருக்குமே நல்லா பீக்கில் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பிரதோஷ் வந்து சிக்ஸ்டீன் செலக்ட் ஆனான். விகாஸும் கேசவும் அதில் ஃபோர்டீன் செலக்ட் ஆனாங்க. விஷ்ணு ஸ்டாண்ட்பை வந்தா அப்படி. அது பார்த்தீங்கன்னா விகாஸ் அந்த சீரீஸ்லாம் நல்லா பண்ணி பர்ஃபார்ம் பண்ணி அடுத்தது tamilnadu போய் விளையாட அப்படி அந்த இதுலேயும் நல்லா பண்ணிட்டு அவர் வந்துட்டாப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோகன் சார் இருந்ததுக்கப்புறம் நம்ம சதீஷ் சார் இருந்தாப்படி. சதீஷ் சாரோட கோச்சிங்கில் பசங்க நல்லா தான் விளையாடுறாங்க. என்னன்னா சதீஷ் சார்கிட்ட அவர் பேட்டிங் டெக்னிக் நல்லா சொல்லி கொடுத்துட்றாரு. அவர்கிட்ட அந்த பவுலிங்கில் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு இதாக இல்லை. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு கொஞ்சம் இது பண்ண முடியல. பேட்டிங்கில் நல்ல லெவல் பண்ணி கொடுத்தா அப்படி அவர். பே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு பசங்களுக்கு. இது வரையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, அவங்க நல்லா விளாண்டுட்டு இருக்கானுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மறுபடியும் ஃபோர்டீனுக்கு விகாஸும் விஷ்ணு செலக்ட் ஆனாங்க. டிஸ்ட்ரிக்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணான் விகாஸ். விஷ்ணு ஓரளவுக்கு நல்லா பண்ணான். ஏன்னா அவன் மிடில் ஆர்டர் விளாண்டுட்டு இருந்தான், திடீர்னு ஓப்பனிங் இறங்கினான். நல்லா அந்த அளவுக்கு அவன் இது பண்ணான். இன்னும் கொஞ்சம் புஷ்அப் பண்ணியிருந்தா அவனும் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருந்துருக்கலாம். ஓகே, அது அவனோட இது, அடுத்தது பார்த்துக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் என்ன எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இங்கே அகாடமியில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மிஷின் பவுலிங்கோ இல்லை ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொஞ்சம் பெருசாக போட்டாங்கன்னா இன்னும் அடுத்த ஸ்டேஜ் அவங்க விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் பெட்டர் வந்து அதுக்கப்புறம் நவீன் சார் இருந்தார். அப்படி நவீன் சார் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிட்னஸ் லெவலில் அவங்களுக்கு கரெக்டாக அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. ஃபிட்னஸும் ஃபீல்டிங் லெவல் வந்து எல்லாமே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வரானுங்க. இது கண்டினியூஸாக ஃபீல்டிங்க்கு தனியாக ஃபீல்டிங்க்கும் பவுலிங்க்கும் ஒரு கோச்சஸ்ஸு ப்ளஸ் மற்றபடி எல்லாமே நடக்கும். அதே போல் சத்தி சார் அவருடைய பேஷனுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய பண்ணுறா அப்படி, நிறைய மேட்சஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறா அப்படி.
Seniors A division Namakkal A டிவிஷனில் லீக் விளாண்டுருக்கேன். அந்த லீக்கில் வந்து சீனியர்ஸ் நல்லா சீனியர்ஸ்க்கு நல்லா பவுலிங் போட்டு எங்கள் சீனியர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. பவுலிங் கரெக்டாக போடுறா நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்டில் நான் நல்லா பவுலிங் போட்டேன். நான் லாஸ்ட் இயர் சீனியர்ஸ் வந்து டி டுவெண்ட்டியில் வின் பண்ண கப் அடித்தோம். அதில் நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். மறுபடியும் இந்த வருஷம் லீக் போயிட்டுருக்கு. அதில் நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா சீனியர்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய சான்ஸ் கொடுத்து ஆட வைக்கிறாங்க. எல்லா சீனியர்ஸுக்கும் thanks. ஸ்டேட்டில் நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். இந்த பர்ஃபார்ம் பண்ணதுக்கு காரணம் சக்திவேல் சார், சதீஷ் சார் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் நவீனா நல்லா பவுலிங் போட இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த எல்லாத்துக்கும் thanks. எல்லாத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கு அந்த எல்லாத்துக்கும் thanks.
Hi, நான் கிரீட் பேசுகிறேன். நான் வந்து இங்கே.